அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக மகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கே நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாது அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குகா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், விதை கொத்தமல்லி துவையல், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் உயர்திரு குமார பெருமாள் சண்முகராணி தம்பதியர்கள் மகன் ஆயிரமுத்து சங்கர் குடும்பத்தார்கள் இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் பாண்டி முருகன் பாண்டி லட்சுமி தம்பதியர்கள் திருமண நாள் இன்று அந்த பாண்டி லட்சுமி அம்மா அவர்களுக்கு தலப்பிரசவம் நல்லபடியாக நடக்கணும். திருமண நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சங்கரகோமதி செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள், சரவணன் ஐயா குடும்பத்தார்கள் ராசிபுரம், அன்பு கண்ணன் கோட்டிராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, மற்றும் ராமலட்சுமி அம்மா மகாராஜ நகர் ஆறாவது தெரு அவங்க குடும்பத்தார்கள், ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணுங்க. மேற்கொள்றாரிய வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை பொறுத்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா, சீக்கிரம் வாப்பா.
ஒரு பிளேட் உனக்கு இன்னைக்கு இன்னொரு பிளேட் பையனுக்கு ஆச்சுங்க. என்னங்க வரேன் அம்மா உலகத்துங்க பாத்திரம் இந்த வாரம் ஊற்றி விட்டனாலும் பிளேட்
அந்த பின்னால ஒரு கர்ப்பிணி பெண் நிக்கி அசைக்கிட்டு அம்மா வாம்மா, கர்ப்பிணி பெண் பாத்திரமா வா.
அக்கா.
அக்கா இன்னும் பாத்திரம் இன்னும் திறக்கலையா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, குதிரை துவையல், உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா யூஎஸ்ஏ குழந்தைகளை மற்றும் மகாராஜ நகர் ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஆறாவது தெரு சென்னை அன்புக்கண்ணன் கோட்டிராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஆசிரியர் saravanan அவர்கள் குடும்பத்தார்கள் சங்கர கோமதி செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள்
தயிர் மட்டும், தயிர் தயிர் மட்டும், தாத்தா உளுந்து மட்டும், உளுந்து மட்டும், உளுந்து மட்டும். சாப்பாடு வெளியே வாங்க.
குமார பெருமாள்
இல்லை, என்ன
குமார பெருமாள் சண்முகராணி
இந்த வாங்க சாப்பாடு
குமார பெருமாள் சண்முகராணி ஆயிரமுத்து சங்கர் மகன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாண்டி முருகன் பாண்டி லட்சுமி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சந்தை நாலு பேர்.
மற்றும் பாண்டி லட்சுமி அம்மா அவர்களுக்கு தலைப்பிரசவம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று ஆசான் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
சந்தை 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 சந்தை
அம்மா, நீங்க ஹாஸ்பிட்டல் என்ன வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எங்க போனீங்க?
இல்லை
திருவைகுண்டமா? டெய்லி உண்டு என்னம்மா? அவர் யாரு?
அம்மா தான்
கையில ஊசி குத்துனாலு கையில ஊசி.
இன்னொரு பிளேட்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருஷமா நடக்குமா. தனியார் வந்து கொடுக்குறாங்க. உழவார பணிதான். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிறோடும் இன்னொரு நாள் பசியாத்த உதவும். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொண்டாரையும் வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீவிர மருந்தாக கொடுக்குறோம்.
இந்தா அச்சி கோயிலில் போய் லைனு
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்களுக்கு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
எல்லாரும் ஆஸ்பத்திரி உள்ளவங்க தான் வந்து லைனில் வாங்க.
ஓம் அகத்தி சாயம்.
முந்தாணி வச்சு புரியாத்தா
இங்க வாங்கம்மா, இப்படி வந்துருங்க.
பொரியல் கொண்டு அவ்வளோ கூட கொண்டு வந்து கையில் வைக்கிறது நல்லா சேர்ந்ததுதான்.
அம்மா, பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. வாங்கய்யா.
தட்டுண்டா
கடந்த பதினோரு வருஷமா நடக்கிற அன்னதானம் வாரத்துல ஆறு நாள் உண்டு. பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. உழவார பணி தான். தனியார் திருச்சி வந்து.